ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்சுக்கு முட்டை குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரத்த பொரியல் தான் பண்ண போகிறேன். அதோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஹஸ்பண்ட் காலையிலே போயிட்டு முட்டையும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சிக்கன் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். சாப்பாட்டுக்கும் அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போது முட்டை குழம்புக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், காலி ஆகிடுச்சி. இப்போதைக்கு மட்டும் தான் நான் அரைக்கிறேன், அதுக்கப்புறம் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன். நான் குழம்பு சின்ன வெங்காயத்தில் தான் வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் கூட வச்சுக்கோங்க, சூப்பராக தான் இருக்கும். ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்திலே செய்யுங்க. சின்ன வெங்காயம் சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி குழம்பு மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்தியும் கூட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த குழம்பு வச்சாலும் காரக்குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்புலாம் நான் மண் சட்டியில் தான் வைப்பேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். நான் இன்றைக்கி குழம்பு எல்லாமே அரைச்சி விட்டு தான் செய்ய போகிறேன். முழுசாக எதுவும் போட போகிறதில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் போல் எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு அரைஞ்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்பைசஸ் எடுத்து வச்சுக்கலாம் குழம்புக்கு தேவையானது. நான் வந்து பிரியாணி இலை, ரோஜாப்பூ, ஒரு பட்டை, ஒரு ரெண்டு மூணு பட்டை போட்டுக்கிட்டேன் சின்ன சைஸாக. அதுக்கப்புறமேட்டா ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஸ்பைசஸ் இருக்கோ, அன்னாச்சி பூ, ஏலக்காய் எது இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. சோம்பு சோம்பு போட்டதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போது இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காய பேஸ்ட்டு கொட்டிக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கிறேன், கல் உப்பு. மீதி குழம்புக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி அரைச்சி விட்டு தான் செய்ய போகிறேன். நான் மீடியம் சைஸில் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும். இதுவும் நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு அரைஞ்சால் போதும். வெங்காயம் எந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்திங்கன்னா வெங்காய தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும், பொதுவாக எந்த சமையலாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா மைதா மாவு, அரிசி மாவு கொஞ்சமாக போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தயிர், கடலை மாவு போட்டிருக்கேன்.
மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போது இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டு மூடி வைக்கிறதா இருந்தால் மூடி வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே கூட விட்டுருங்க. நான் இப்போது சாப்பாட்டுக்கும் குக்கரில் வச்சுட்டேன். இது இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், வெறும் மிளகாத்தூள். ஒரு ரெண்டரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி அரைச்சி விட்டேன் மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி கலக்கி அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தண்ணி லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்ச நேரம் நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வாசனைலாம் போகிற அளவுக்கு, பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சோம்பு, அதே மாதிரி கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி போல் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. நீங்கள் வந்து தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போதே ஒரு நாலு முந்திரி போட்டு அரைச்சி அதில் ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தனியாக தான் முந்திரி அரைச்சி ஊற்ற போகிறேன். ஒரு அஞ்சு ஆறு முந்திரி போல் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நான் பேரலாக எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணி போடுங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஓரளவு ஓரளவுக்கு நல்லா சுண்டி இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு முட்டை மட்டும் நல்லா கலக்கி குழம்புல ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு முட்டை மட்டும் கலக்கி ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். மற்ற முட்டைலாம் அப்படியே உடச்சி ஊற்றி தான் ஊற்ற போகிறேன். இப்போ முட்டை கலக்கி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா குழம்ப கிண்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் உடச்சி அதுக்கப்புறம் தனித்தனியான இடத்துல போடுங்க. ஒரே இடத்துல போடாதீங்க, அப்புறம் முட்டை உடஞ்சிரும். இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. முட்டை நல்லா வேகணும். நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றிட்டு உடனே குழம்பு கிண்டி விட்டிங்கன்னா முட்டை ஃபுல்லாக உடஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், முட்டை தனித்தனியாக அழகாக வெந்து வந்திருக்கும்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சுட்டேன். சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நான் எந்த கலருமே போடல, எந்த அளவுக்கு கலராக சூப்பராக வந்திருக்குன்னு. ஹஸ்பண்ட் இப்போ தான் ரத்தம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ ரத்தம் வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நார்மல் பச்சை தண்ணியில் போட்டு லைட்டாக அலசி ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப இது பண்ணக்கூடாது. திரும்ப ரெண்டாவது தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக அலசி எடுங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். லைட்டாக அலசி எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன் பாருங்கள். ரத்த பொரியல் செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெங்காயம் அதிகமாக போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு சீரகம், கடுகு, நம்ம அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் போடலை. லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போடுங்க, ஏன்னா ரத்தத்துலேயே உப்பு இருக்கும். கடைசியாக உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ ரத்தத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுங்க, நல்லா கரைஞ்சிரும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கனதும் ரத்தத்தை எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அதிலே லைட்டாக தண்ணி விடும், நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அவ்வளோதான், நல்லா கிண்டி விட்டே இருந்தால் ரத்த பொரியல் ரெடி. உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக லன்ச் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.